ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, நாங்கள் பூ பறிச்சுட்டு இருக்கோம். அது என்ன பூன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பார்த்தா குளிச்சுட்டு வந்தேன்னா எங்கள் பாப்பா பூ பறிச்சுட்டு இருக்கு. அது என்ன பூன்னு காட்டுறேன் வாங்க. எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில், எங்கள் வீட்டில் இல்லை, எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் இருக்கு, காட்டுறேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பாருங்க, என் பாப்பா பூ பறிச்சுட்டு இருக்கு. இங்கிட்டெல்லாம் பறிச்சுட்டோம். இது வந்து பக்கத்து வீடு, அந்த வீட்டுக்காரவங்க வீட்டு அவங்க உள்ள வச்சு இந்த சைடு எங்க வீட்டு பக்கம் வந்திருக்கு. பாருங்க எவ்வளவு எப்படி இருக்கு பாருங்க பூ. வெயில் மணி அஞ்சு மணி ஆயிடுச்சு, ஆனா வெயில் அடிக்குது. இவ்வளவு நேரம் தூறல் விழுந்துச்சு, இப்ப வெயில் அடிக்குது பாருங்க. பூ அந்த சைடு தான் நிறைய பூக்கும், அந்த சைடு அவ்வளவா பூக்காது. இதெல்லாம் பறிச்சாச்சு, இதெல்லாம் நாளைக்கு உள்ளது. எங்க பாப்பா பறிக்கிற பக்கம் தான் இருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு. யாரும் பறிக்க மாட்டாங்க இந்த சைடு, நாங்களும் நாங்க மட்டும்தான் பறிச்சுக்கிருவோம். அவங்க எங்க பாருங்க இந்த சைடுலாம் எங்க பாப்பா பறிச்சிருச்சு. இன்னும் இருக்கு, இன்னும் பறிக்கணும். அந்த அந்த கொப்பை இந்த சைடு இது அதான் அங்க பாருங்க, அதான் அந்த சைடுலாம் இன்னும் பறிக்கல, பாப்பா பறிச்சிட்டு இருக்கு. இந்த எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா அழகா. இதெல்லாம் இன்னும் இங்க பறிக்கல, இதெல்லாம் இன்னைக்கு உள்ளது, இன்னும் பறிக்கல. அங்கெல்லாம் இருக்கு. இந்த மேல எல்லாம் இருக்கு பாருங்க. அந்த சைடு உள்ளவங்க அந்த சைடு உள்ளதா அவங்க வீட்டுக்காரவங்க பறிச்சுப்பாங்க.
இந்தால இருக்கு. இது பாருங்க.
இது பாருங்க எப்படி இருக்கு, இது எப்படி இருக்கு பாருங்க.
இங்க இது நெறைய இருக்கு.
இப்படி கொத்து கொத்தா பூக்கும்.
அந்த அங்கேயும் கொஞ்சம் இருக்கு.
நான் நிறைய பூக்கும். பூத்தாலும் நாங்க ஒரு ஆளு எடுத்துக்கிறது இல்ல. அந்த பாப்பா அவங்க மருமக இருக்கு, அதனால அந்த பொண்ணுக்கும் கொடுப்போம் நாங்க. கட்டி நேத்துக்குள்ளது இருக்கு, இன்னைக்கு கொடுக்கணும் எடுத்துட்டு போய். இது என்ன பூன்னு பாத்தீங்கன்னா, இந்த பூவுக்கு பேரு மனோரஞ்சிதம். இது வந்து இலை எப்படி இருக்கோ அந்த கலர்ல தான் இருக்கும். அந்த பூவு வந்து சீத்தாப்பழ பூ மாதிரி இருக்கும், மனோரஞ்சித பூன்னு. ஆனா இருக்கு, பூவு இருக்கு, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. அவங்க வீட்டுல ஒருத்தரையும் காணோம், இல்லாட்டா கூப்பிட்டு வளைச்சு அதனால. ஆனா தெரியுது, எனக்கு இருக்கிறது தெரியுது. அந்த தெரியும் பாருங்க, அந்த சீத்தாப்பழ பூ மாதிரி அப்படியே சுருண்டு சுருண்டுகிட்டு இருக்கு. அந்த காத்துல தெரியும், கீழே தொங்கும் பாருங்க, தெரியுதா? ப்ளீஸ்
நிறைய.
ம் பாருங்க, அந்த தொங்குது பாருங்க. இதெல்லாம் வந்து அந்த பூவு அந்த கீழே தான் தொங்கும். நம்ம சீத்தாப்பழ பூவு என்ன சேஃப்ல இருக்கோ அந்த சேஃப்ல தான் அந்த அந்த இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து அந்த பூ, மனோரஞ்சித பூவு. ஆனா இந்த பூவுக்கு வந்து நல்ல பாம்பு வருமாமா. இந்த பூவுக்கு வந்து நல்ல பாம்பு வருமாமா. ஆனா இங்க வந்திருக்கு. நாங்க வந்தாப்புல இந்த வீட்டுக்கு வாடகைக்கு வந்தாப்புல நல்ல பாம்பு வந்து நல்ல பாம்பு வந்தோம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனா நாங்க பாக்கல. ஆனா இந்த பூவு எங்க இருந்தாலுமே வந்து நல்ல பாம்பு தேடி வருமா. இது நல்லா செமையா வாசனையா இருக்கும், சூப்பரா இருக்கும் வாசனை. ஆனா இந்த சைடு இருக்கிற முல்லைப்பூ அவங்க பறிச்சுக்கிடுவாங்க, அவங்க வீட்டுக்காரவங்க பறிப்பாங்க இல்லையா? இந்த பக்கம் இருக்கிற அவங்க வந்து பறிச்சு அவங்க வைக்க மாட்டாங்க தலையில பெரும்பாலும்.
இதெல்லாம் பறிக்க முன்னாடி எடுத்திருந்தா சூப்பரா இருந்திருக்கும்
அப்புறம் நாலு
அப்படின்னு பாருங்க எப்படி இருக்காங்க. அந்த அதுல இருக்கு பாருங்க முல்லைப்பூ, அங்க இருக்கு தெரியுதா? வளைச்சு காட்டுறேன்.
உடஞ்சிருக்கு.
இது தொட்ட உடனே அப்படியே சட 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 சடன்னு ஒடிஞ்சிருதுங்க. பாருங்க பூ எப்படி இருக்குன்னு சூப்பரா. இதெல்லாம் வந்து அந்த சைடு உள்ளது. நாங்க இந்த சைடு உள்ளதெல்லாம் பறிச்சுட்டோம். இது அந்த சைடு உள்ளது வந்து அவங்க சாமிக்கு பறிச்சு போடுவாங்க. அவங்க அந்த பொண்ணுக்கு தலைக்கு வைக்கிறதுக்கு நாங்க கட்டி கொடுத்துக்குருவோம். ஏன்னா நாங்க நிறைய இருக்கோம், இந்த சைடு நிறைய இருக்கோம். அதனால நாங்க பறிச்சு வச்சுட்டு தலைக்கு வைக்கிறதுக்கு நாங்க பண்ணி கொடுப்போம். எப்படி இருப்பாருங்க சூப்பரா. இதெல்லாம் நாளைக்கு உள்ள பூவுங்க.
நேற்று பாக்கெட்டே நிரம்பிடுச்சு. ஒரு அரை பாக்கெட் தான் வந்து இந்த பூ பறிக்கல ஒழுங்கா.
பாருங்க, இப்ப நம்ம முல்லைப்பூ பறிச்சோம்ல, அங்க பறிச்சதான் இங்க இருக்கும். இது வந்து அந்த பாப்பாவுக்கு கட் பண்ணி கொடுத்தது போக மீதி பூ இந்த பூ. இது வந்து முந்தா நாளுக்குள்ள பூவு. இது வந்து நேத்துக்குள்ள பூவு. நேத்து கட்டி இன்னும் கட் பண்ணல. இப்ப எங்க பாப்பா, எங்க அக்கா, அந்த பக்கத்து வீட்டுக்கார அவங்க அவங்களுக்கும் கொடுத்துருவான். இது பாரு, இதுதான் இப்ப பறிச்சுட்டு வந்த பூ. இந்த பாருங்க முல்லைப்பூ. இப்ப இவ்வளவு பூவு இப்ப பறிச்சுட்டு வந்தது. அந்த மேல இருக்கு தெரியுதா? இந்த பூ தான் மனோரஞ்சித பூ.
இங்க ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு கொஞ்சம் வாங்கி
இது வந்து அவங்க பறிச்சு கொடுத்தாக, நாங்க இன்னும் தலையில வைக்கல. இது வந்து நேத்து பறிச்சு கொடுத்தது அவங்க, நாங்க தலையில வைக்கல, அப்படியே இருக்கோம்.
தண்ணியில போட்டு ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
இதுதாங்க அந்த மனோரஞ்சித பூ. ஆனா பார்க்க அப்படியே நம்ம சீத்தாப்பழ பூ மாதிரியே இருக்கு. நல்ல வாசனை.
காலம்
இப்ப இந்த பூவை கட்டணும். இப்ப இந்த பூவுல எல்லாம் கட் பண்ணணும். கட் பண்ணி எங்க அக்கா, அந்த பக்கத்து வீட்டு பாப்பா, எங்க வீட்டுல உள்ள எங்க பாப்பா எல்லாரும் வைப்பாங்க.
அப்ப ஏன் பாப்பாவுக்கு
ஓம் பாப்பா, என் பேத்தி அழுகுறா. ஐ பொம்பளை ஆத்தாடி சிரிப்பு வருது செல்லத்துக்கு. மூஞ்சி சுத்தமா தெரியாது, சூரிய ஒளி அடிக்குது. ஆனு பொத்த பொம்பளை இங்க இங்கிட்டு சக்கரமாவு, இங்க சக்கரமாவு, இங்கிட்டு சக்கரமாவு, இங்க சக்கரமாவு. ஆ பெத்தாரு. இங்கிட்டு சக்கர பொம்பளை இங்க.
நான் என்ன ஐநூறு ரூபாய் வித்ட்ரா பண்ணாமே வச்சிருக்கேன். ஐநூத்தி அஞ்சு ரூபா ஒரு பைசா வச்சிருக்கேன்.
சைக்கிள் ஓட்டு, சைக்கிள் ஓட்டு சக்கரமாவே சைக்கிள். வா டூ சைக்கிள் ஓட்டு. இன்னும் நேரம் வரலையா?
நீங்க போன இப்படி காட்டினீங்கன்னா அவ சிரிக்கத்தான் செய்யும்.
ஐ அப்படித்தான் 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 ஓட்டு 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 ஓட்டு. ஆ நீ ட்ரெஸ் தூக்கி விட வேணாம். ஆ ச- ஓட்டு, சைக்கிள் ஓட்டு, சைக்கிள் ஓட்டு.
உங்க பாய் எப்படிம்மா சொல்லணும்? ம், பாய் எப்படி சொல்லணும்?
வாய் என்னமோ சொல்லுது. ஆதலி ஆதலி ஆதலி.